பேர் விசுவாசிக்கிறீங்க? மரித்த காரியம் மறுபடியும் வாழ்க்கையில துவங்க போகிறது என்று நம்புகிறவர்கள் ஹல்லேலூயா, ஆமென். உயிரை நீ அழுதது போதும். உயிரிழந்த எலும்புகளை உயிரடைய பண்ணுகிறவர். எசேக்கியேலை கொண்டு நிறுத்திவிட்டு ஆண்டவர் கேட்ட கேள்வி, இது உயிரடையுமா? இந்த உள்ள இந்த எலும்பு எப்படி இருக்குதுன்னு கேட்கல. ஆமென். அது உயிரடையத்தக்கதான கண்டிஷன்ல இருக்குதா? அது கேட்ட சிச்சுவேஷன்ல இருக்குது, இதை கேட்கல. ஆண்டவர் கேட்கிற உயிரடையுமா, உயிரடையுமா? எசேக்கியேல் சொல்லுகிற ஆண்டவர் அது நீர் அறிவீர். ஆமென். என்ன கண்டிஷன் கேட்கல. எலும்புக்கு என்ன கண்டிஷன்? ஆமென். டாக்டர் செக் பண்றது இன்னைக்கு என்ன கண்டிஷன்ல இவங்க இருக்கிறாங்க. கண்டிஷனை பார்த்து டாக்டர்ஸ் உயிரடையுமா உயிரடையாதான்னு சொல்லும் போது எந்த கண்டிஷனையுமே பார்க்காம உயிரடைய பண்ணுகிற தெய்வத்தை தான் நான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் ஹல்லேலூயா. ஆகார் பிள்ளையை ஒரு ஓரமாய் படுக்க வைத்து விட்டு அவள் என்ன சொல்லுகிறான்? நான் பிள்ளை சாகிறத பார்க்க மாட்டேன், பிள்ளை சாகிறத பார்க்க மாட்டேன். ஆனா ஆகாருடைய நினைப்பின்படி இனி இந்த பிள்ளை வாழ்வதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் அதே அதிகாரத்துல ரெண்டு வசனங்கள் தாண்டி அவள் கண்களை திறந்து பிள்ளை சாகிறதை பார்க்க வைக்கவில்லை, பிள்ளை வளருகிறதை பார்க்க வைத்தார். ஹல்லேலூயா. காரியங்கள் துவங்குகிற நாள் இது. ஹாலே எது எது மரிச்சிச்சு முடிஞ்சிச்சு. எனவேதான் நான்காவது நாள் கல்லறைக்கு முன் வந்துவிட்டு ஆண்டவர் சொன்ன, மரியாள்கிட்ட சொன்ன, மார்த்தாளிடத்தில் சொன்ன முதல் காரியமே, நீ மூடி போட்டதை புரட்டுன்றார். நீ மூடி போட்டதை புரட்டு. உன்கிட்ட எத்தனை நாள் நான் கேட்க வரல. பொதுவாக ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலில் நாம செக் பண்ணிட்டு இன்னொரு ஹாஸ்பிட்டல் போகும்போது அங்கே டாக்டர் கேட்கிற முதல் காரியமே போன ஹாஸ்பிட்டலில் தந்த ரிப்போர்ட்டை, ஆமாம், அங்கே என்ன ரிப்போர்ட் அதை பார்த்துட்டு தான் அடுத்த ரிப்போர்ட். அவங்க ஆண்டவர் ரிப்போர்ட்டை பார்த்து கிரியை செய்கிறவர் அல்ல. ஹல்லேலூயா. ஆண்டவரே இந்த சூழ்நிலையில வந்து உன் ரிப்போர்ட்டை காட்டு, என்ன கண்டிஷன் பார்ப்போம். அந்த கண்டிஷனை பார்த்து கிரியை செய்கிறவர் அல்ல. ஆமென். பெரும்பாடுள்ள ஸ்திரீ வந்து வஸ்திரத்தின் ஓரத்தை தொடும்போது ஆண்டவர் உனக்கு ரிப்போர்ட்டை காட்டு, ரிப்போர்ட்டை பார்த்துட்டு நான் சுகம் தருவேன் இல்ல, சுகம் கொடுத்து தான் ரிப்போர்ட்டையே சொல்ல வைக்கிறார். எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல நம்புறீங்க? என் ரிப்போர்ட் எல்லாம் கர்த்தர் மாற்ற போகிறார், என் வாழ்க்கை குறித்த ரிப்போர்ட் இன்னைக்கு மாற போகுதுன்னு விசுவாசிக்கிற உள்ளங்கள் நல்ல கைகளை தட்டி என்று சில இந்த இனி இந்த காரியம் முடிய போகுது, இனி நான் இதை பார்க்க மாட்டேன், இதை நான் இனி கேட்கவும் மாட்டேன், முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும், முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும். அந்த காரியத்தை அப்படியே ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு இன்னொரு ஓரத்துல வந்து அழுகிறாள். இந்த அழுகை என்பது முடிந்தது துவங்க வேண்டும் என்கிற அழுகை அல்ல, முடிஞ்சிச்சுங்கிற ஒரு அழுகை, முடிஞ்சிச்சுங்கிற ஒரு அழுகை. சாகிறதை பார்க்க மாட்டேன். அப்ப ஆகாருக்கு ஒரு காரியம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இனி இந்த காரியத்தை நான் பாதுகாக்கிறதுனாலயோ ஏங்குறதுனாலயோ இது நிறைவேறுங்கிற நம்பிக்கைனாலே எந்த யூஸும் கிடையாது. ஆகாருக்கு தேவனை குறித்த சரியான தெளிவு கிடையாது.
அவள் சாகிறதை பார்க்க மாட்டேன் என்று சொல்லி ஓரமா பிள்ளையை படுக்க வச்சுட்டு வந்துட்டா. இனி இந்த கண்ணுக்கு அது தெரியாது, ஒதுக்கி வச்சுட்டு வந்த இடத்துல தான் வேதம் சொல்லுகிறது. தேவன் பத்தொன்பதாவது வசனம், தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். இருபதாவது வசனம், தேவன் பிள்ளையுடனே இருந்தார், அவன் வளர்ந்தான் என்று சொல்லப்படுகிறது. பார்க்க மாட்டேன், சாகிறதை பார்க்க மாட்டேன்னு சொல்லி கண்ணை மூடினவளை கண்ணை திறக்க வச்சு எது சாகும் நினைச்சாலோ அதை அதே கண்களுக்கு முன்பாய் கர்த்தர் வளர பண்ணினார். எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தையை நம்புகிறீர்கள்? எது எது என் கண்ணுக்கு முன்னாடி இனி பார்க்க மாட்டேன் என்று நினைக்கிறேனோ அதையெல்லாம் கர்த்தர் திரும்ப என் கண்களுக்கு காண்பிக்க போகிறார் என்று விசுவாசிக்கிற உள்ளங்கள் நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா, ஆமென். ஏன் இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன் என்றால், ஆகாருக்கு ஆண்டவர் இப்படி செய்வார்னா. ஆமென். இஸ்மவேல் வளர்வது என்பது தேவனுக்கு பிரியமாய் அல்ல அவன் வளரப் போவது. அவன் தேவனுக்கு பிரியமில்லாத பாதையில் தான் போக போகிறான். அப்படிப்பட்டவனையே அவன் சாக போனவனை ஆகார் கண்ணுக்கு முன்னாடி ஆண்டவர் வளர விடுவாராண்டால், அவருடைய இரத்தத்தால் மீட்டெடுக்கப்பட்ட தேவ பிள்ளையே, என் கண்களுக்கு முன்பாய் கர்த்தர் தீமை அனுமதிக்க மாட்டார் என்று நம்புகிறவர்கள் நல்ல கைகளை தட்டி, எந்த நிலையில் இருந்தாலும் என்னை திரும்ப உயிர்ப்பிக்க வல்லவர் நான் ஆராதிக்கிறவர் என்று நம்புகிறவர்கள் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மரித்த காரியம் மறுபடி துவங்கும், முடிந்த வாழ்க்கை. இந்த வார்த்தை சொல்லுங்க, ஆமென். மரித்த காரியம், ஓ முடிந்த வாழ்க்கை. ஒரு விசை கூட, மரித்த காரியம், மரித்த காரியம், ஜீசஸ் முடிந்த வாழ்க்கை.